நாட்டில் உணவு தானிய கையிருப்பு போதிய அளவில் உள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
போதுமான அளவு இருப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கடந்த சில நிமிடங்களுக்கு முன்பாக நாட்டில் போதுமான அளவுக்கு கச்சா எண்ணெய் இருப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது, எனவே எரிபொருள் தட்டுப்பாடெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் தரப்பில் கூறப்பட்டிருந்த தகவலை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாட்டில் உணவு தானிய கையிருப்பு தொடர்பான தகவலை மத்திய வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதன்படி உணவுப் பொருட்கள் கையிருப்பு தொடர்பாக டெல்லியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் நிறைவிலே நடப்பு பருவத்திலே நெல் மற்றும் கோதுமை சாகுபடி இந்தியாவில் 5% அதிகரித்து தேவையான அளவுக்கு இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாக வேளாண் துறை அமைச்சர் கூறியிருக்கின்றார். மேலும் நெல், கோதுமையை போன்று பருப்பு வகைகளின் சாகுபடியும் நடப்பு பருவத்தில் அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய போதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தற்பொழுது பாகிஸ்தானுடன் தாக்குதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதன் காரணமாக பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் உணவு உற்பத்தி ஏதேனும் பாதிக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி ஐயப்பாடு இந்திய மக்களுக்கு எழக்கூடும் என்ற அடிப்படையிலே இந்த தகவலை முன்கூட்டியே தெரிவித்திருக்கின்றார்கள். இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டிலே குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு தேவையான அளவு உணவுப் பொருள்கள் கையிருப்பில் வைக்கப்படும். அந்த கிடங்குகளில் அதற்கான கையிருப்பு வைக்கக்கூடிய அளவு பொருள்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த நிலையில்தான் நடப்பு பருவத்திலே கூடுதலாக நெல் மற்றும் கோதுமை சாகுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே கோதுமை மற்றும் நெல் உற்பத்தி மையங்களாக இருக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட பகுதிகள் இந்த போர்க்காலங்களில் சாகுபடி பாதிக்கப்பட்டாலும் கூட போதுமான அளவுக்கு நாட்டில் உணவு தானிய பொருள்கள் கையிருப்பில் இருக்கின்றன என்பதை இந்திய மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இந்த தகவலினை தற்பொழுது வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய போதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.